தாயின் கற்பத்திலேயே தர்ம யுத்தத்திற்காய் உயிர் தியாகம் செய்வேன் என்று உயிரெழுதி கொடுத்துவிட்டு உலகை மிதித்தவன் நான். என் தியாகத்திற்கு சன்மானம் வீர சுவர்க்கம்தான். என் தியானத்திற்கு சன்மானம் இறைவனின் தரிசனம்தான். எனிலும் சுவர்க்கத்தில் ஆசை கொண்டு சுதந்திரப் போரை தோளில் சுமந்தவன் அல்ல நான். உலக மாந்தரிடையே ஒற்றுமையை கட்டியெழுப்பி, ஒருமைப்பாட்டை உறுதிப்படுத்தி, சமத்துவத்தை பூண வைத்து, சகோதரத்துவத்தை பேண வைத்து, அனைவரையும் அரவணைத்து, அனைத்தையுமே பங்கு வைத்து உலக சமூகம் ஒன்றை உருவாக்குவதே தர்ம யுத்தத்தின் சாராம்சமாகும். அதற்காக நான் 1000 கோடி முறை உயிர்த்தெழுந்து போராடும் ஒரு அஹிம்சை போராளி. சமதர் தர்மத்தை சரிகாணும் சத்திய சோதரனே, சமாதி கட்டிக்கொள். உலக சுகத்தை இச்சித்து, ஒடுக்குமுறையை கட்டவிழ்த்து, சத்தியத்தை சாக அடிக்க என்று சண்டாளர்கள் ஒன்று சேரட்டும். நீயும் நானும் அவர்கள் அல்ல, நாம் முஸ்லிம்கள். நீயும் நானும் அவர்கள் அல்ல, நாம் முஸ்லிம்கள். நாம் சிறந்த மனிதர்கள், மனித நேயம் வளர்க்கும் மனிதாபிமானிகள், சாந்தி சமாதானத்திற்காய் போராடும் சத்திய போராளிகள். அகிலம் முழுவதையும் அனைவரதும் வசந்த மாளிகையாக்க என் அகிம்சை போராட்டத்தில் சேர உன்னை அவசியம் அழைக்கிறேன். வா விரும்பி, வா துணிந்து, வா விரைந்து, வல்லோன் நம்மோடு உள்ளான். நாரே தக்பீர்.